அனைவருக்கும் வணக்கம். இந்தியால மொத்தம் 23 வகையான நாய்களை தடை செஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சமீப ஆண்டுகள்ல இந்தியால ஆக்ரோஷமான நாய்களோட தாக்குதல்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. ஏன் சமீபத்துல கூட சென்னையை சேர்ந்த ஒரு சிறுமிக்கு இந்தியால தடை செய்யப்பட்ட rottweiler என்ற வகை நாயால் தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. இந்த rottweiler வகை நாயோட சேர்த்து மொத்தம் 23 வகையான வெளிநாட்டு ஆக்ரோஷமான நாய்களை விலங்கு நல குழுக்கள் மற்றும் நிபுணர் குழுவின் பரிந்துரைப்படி மார்ச் 2024 முதல் இந்த தடை செய்யப்பட்ட 23 வகையான நாய்களை இறக்குமதி செய்யவோ விற்பனை செய்யவோ தடை விதிச்சிருக்கு. இந்தியால தடை செய்யப்பட்ட 23 வகை நாய்கள் என்னென்னன்னா, முதலாவது டோசா இனு, ரெண்டாவது பிலா பிராசிலிரியோ, மூணாவது american bulldog, நாலாவது கங்கல், அஞ்சாவது கக்காஷியன் ஷெஃபர்ட், ஆறாவது டோரஞ்சாக் அல்லது சர்ப்ளைனினா, ஏழாவது மஸ்டிவ்ஸ், எட்டாவது டெரியர்ஸ், ஒன்பதாவது உல்ஃப் டாக்ஸ், 10வது அக்பாஷ், 11 can Corso, 12 pitbull terrier, 13 American Staffordshire terrier, 14 Dogo Argentino, 15 Boerboel, 16 Central Asian shepherd dog, 17 South Russian shepherd dog, 18 Japanese Tosa and Akita, 19 rottweiler, 20 Rhodesian Ridgeback, 21 Canario, 22 Moscow Guard, 23 banned dog. சரி, இந்த தடை செய்யப்பட்ட நாய்கள் நீங்கள் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்திருக்காங்க. நீங்க அந்த நாயை வளர்த்துக்கலாம். ஆனா அதோட இனப்பெருக்கத்தை தடுக்க கண்டிப்பா அதுக்கு கருத்தடை பண்ணியிருக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.